வைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றுதான் கட்சிக்கு பெயர் வைத்தார். எப்பேற்பட்ட தியாகி நம்முடைய தலைவர். தன் பெயரை வைத்துக் கொள்ளலாமே, வைத்துக் கொள்ளவில்லை. அதே போல கொடியிலும் பாருங்கள், தன் படத்தை வைக்கவில்லை புரட்சி தலைவர் அவர்கள். அறிஞர் அண்ணாவுடைய படத்தை தான் இன்றைக்கு வரையும் கட்சியில வைத்திருக்கிறார். நன்றி கெட்ட கருணாநிதி என்ன சொன்னாய்? கட்சி தனியாக தொடங்கிய பொழுது கூட, புரட்சி தலைவர் தனியாக கட்சி தொடங்கிய போது கூட அப்பொழுதும் அவரை வாழ விடவில்லை இந்த கருணாநிதி. நடிகன் நானால முடியாது என்று சொன்னாயே, நீ நடித்த படங்கள் வேண்டுமானால் 100 நாட்கள் ஓடலாம், உன்னால் 100 நாள் கூட கட்சியை நடத்த முடியாது என்று எள்ளி நகையாடினார். எவ்வளவோ கெடுதல் செய்து பார்த்தார். ஆனால் முடிந்ததா? புரட்சி தலைவர் உயிரோடு இருந்த வரை கருணாநிதிக்கு கிடைத்தது தோல்விதான். தலைவர்கள் தொடர்ந்து அவர்தான் முதலமைச்சராக இருந்து கொண்டிருந்தார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியிலே இருந்தது. கருணாநிதியால் தலை தூக்கவே முடியவில்லை. ஏனென்றால் தங்க தலைவர் அவர்கள் தொண்டர்களை மதித்து தொண்டர்களை நம்பி கட்சி நடத்தினார். குழந்தைகளிடம் பாசம் வைத்திருந்தார், தாய்மார்களிடம் பாசம் வைத்திருந்தார். அவர் நடித்த படங்களை பார்த்து தலைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் கருத்தாழம் மிக்க உள்ளதாக இருக்கும். தலைவர் நடித்த படத்தினுடைய டைட்டில் திருடாதே, அன்பேவா, குடியிருந்த கோயில், தாய்க்கு பின் தாரம், தாயக்கத்த தலைவன், நீதிக்கு பின் பாசம், படகோட்டி, திருடாதே, அந்த மாதிரி படத்தினுடைய பேர் கூட அந்த மாதிரி தான் வைத்திருந்தார் தலைவர். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாடல், குழந்தைகளுக்கு ஒரு பாடல், தாய்மாருக்கு ஒரு பாடல், சின்ன குழந்தைகளுக்கு ஒரு கோழை கூட வீரனாகி விடுவான். தலைவர் பாடிய பாடலை கேட்டால் திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, வறுமையை நினைத்து பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே. இப்போ தான் பாட்டு வருது, கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா. இப்ப பாடுற பாட்டுக்கும் நம்ம தலைவர் பாடின பாட்டெல்லாம் கேட்ட கருத்தாழமிக்க உள்ள பாடல்களாக இருக்கும். அதே மாதிரி பயந்து பயந்து ஒளிஞ்சிடாத, சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாருடா, நீ எண்ணி பாருடா. அவர் பாடியிருக்காரு. அந்த மாதிரி அவர் பாடிய பாடல் எல்லாமே கருத்தாழமுள்ள ஊக்க பாடல்களாக இருக்கும். தாய்க்கு அந்த தாய்க்குள்ள பாடலை கேட்டாக்க தாய் மேலே பாசம் இல்லாதவங்களுக்கு கூட பாசம் வந்துடும். அந்த மாதிரி அவருடைய பாடல்கள் எப்படியெல்லாம் நடித்தாரோ, திரைப்படத்திலே எப்படி நடித்தாரோ, என்ன வேடம் ஏற்று நடித்தாரோ அதே போல வாழ்க்கையில் வாழ்ந்து காண்பித்தார். சொந்த வாழ்க்கையிலும் அதே போல வாழ்ந்து காண்பித்தார். அலிபாபாவும் 40 திருடர்களும் திரைப்படம் தான் முதல் முதலில் கலரில் வெளிவந்தது. அண்ணாயிசத்தை கொண்டு வந்தவர், சமபந்தி விருந்தை கொண்டு வந்தவர், சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய தங்க தலைவர் அல்லவா?
அவளுக்கு எவ்வளவு குழைச்சல் கொடுத்து கொண்டிருந்தார் கருணாநிதி. குடும்ப வாரிசு, குடும்ப அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்தார்கள். நம்முடைய தலைவருக்கு பின்பாக, புரட்சி தலைவருக்கு பிறகு என்னுடைய வாரிசு நீதான் என்று செங்கோலை பிடித்து அம்மாவிடம் கொடுத்தார் தங்க தலைவர் அவர்கள். தங்க தலைவி அம்மா அவர்கள் வந்தார்கள். தங்க தலைவருக்கு பின்பாக நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தலைவியாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பொறுப்பேற்றார்கள். அவர்களையும் இந்த கருணாநிதி விட்டு வைத்தாரா? அம்மாவுக்கு எவ்வளவு கொடுமைகள் கொடுத்தார். அம்மாவை 4 இடத்துல மனுக்களை தள்ளுபடி செய்தார். கட்சியில நிற்கக்கூடாது என்று சொன்னார். லிப்டை பயன்படுத்தக்கூடாது. முழங்கால் ட்ரீட்மெண்ட்டுக்காக, சிகிச்சைக்காக அம்மாவால் நடக்கவே முடியல. படிக்கட்டில் நீதிபதிகிட்ட கூட்டிட்டு போறாங்க. அப்ப கூட லிப்டை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லி சாடிஸ்ட் கருணாநிதி, தீய சக்தி கருணாநிதி அம்மாவை படிக்கட்டிலே ஏற்றிக்கொண்டு நடந்து கொண்டு சென்றார்.